வீட்டுக்குள்ளையா இருக்கட்டும், சபைக்குள்ளையா இருக்கட்டும், ஒரு தாயை கர்த்தர் எதுக்கு கொடுத்திருக்கிறார் தெரியுமா? இன்னைக்கு நிறைய பேர் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் என்ன சொல்றாங்க, நானும் வேலைக்கு போகணும், நானும் சம்பாதிக்கணும். உங்களை வேணாம்னு சொல்லல. குடும்பத்துல ரெண்டு பேரும் வேலைக்கு போனாதான் சம்பாத்தியம் பண்ண முடியும், அப்பதான் குடும்பத்தை நடத்த முடியும். அதெல்லாம் நீங்க சொல்லிக் கொள்றது, அது உங்களுடைய இஷ்டம். ஆனால் நீங்கள் வேலைக்கு போறது எக்ஸ்ட்ரா பொறுப்பு. நீங்க குடும்பத்துக்காக வேலை செய்றீங்க. ஆனா உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த பிரைமரி பொறுப்பு என்ன தெரியுமா? உன் குடும்பத்தை காப்பாற்றுவது. ஒரு கணவனால் முடியாது, ஆனால் அது ஒரு தாயால தான் முடியும். ஒரு கணவன் இல்லாமல், ஒருவேளை கணவன் இறந்துட்டா சொல்றேன், இறந்துட்டா ஒரு தாயால ஒரு குடும்பத்தை தனியா நின்று நடத்துறதுக்கு முடியும். ஆனா ஒரு மனைவி இறந்துட்டா ஒரு கணவனால ஒரு குடும்பத்தை நடத்த முடியாது. ஏன்னா தாயோடைய ரோல் அவ்வளவு இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு குடும்பத்துல இருக்கிற தாய்மார்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது. அதுவும் இந்த கடைசி காலத்துல ரொம்ப ஈஸியா. அந்த காலத்துல எல்லாம் பெண் பிள்ளைகள் வீட்டுல இருந்தா தாய் வெளியவே போகாது, வெளியவே போகாது. அப்படி போறதா இருந்தா அந்த பிள்ளையும் கையில பிடிச்சிக்கிட்டு தான் போகும். இப்ப எல்லாம் பெண் பிள்ளையை விட்டுட்டு அது பாட்டுன்னு கிளம்பி போயிருது. அதெல்லாம் பார்த்துப்பாங்க, அதெல்லாம் இருப்பாங்க. எப்படித்தான் இந்த எண்ணம் வருதுன்னே தெரியல. கேட்டா சொல்லுது, எங்களுக்கு சுதந்திரம் இல்லையா, பெண் உரிமை இல்லையா? இருக்கு, யார் இல்லைன்னா. பட் உனக்கு ஒரு பொறுப்பை கர்த்தர் கொடுத்தாரே, உன்னை நம்பி ஒரு பிள்ளையை கொடுத்திருக்கிறாரே.